வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாருங்க நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, நல்லா சூப்பரான ஒரு மஞ்சக்காரா. இந்த மஞ்சக்காரா மீன் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் வகையில் எல்லாமே எனக்கு பிடிக்கும். ஆனால் எனக்கு ஃபேவரட்னு ஒன்று ரெண்டு மீன் வச்சுருக்கேன், அவ்வளோதான். மித்தபடி நாங்கள் சின்ன பிள்ளைலேருந்து பிறந்து வளர்ந்ததுலேருந்து மீனோடய ஊறி கிடக்கிறனால எல்லா மீனுமே நமக்கு பிடிக்கும்ல பெரியப்பா.
ஆமாம், எல்லா மீனும்.
கமலில் பேச ஆரம்பிக்காங்க, உங்கள் அக்காவுக்கு என்ன மீன்னா பிடிக்காதுன்னு மாதவனை பிடிச்சி கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு எல்லா மீனுமே பிடிக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காரா மீன். இது வந்து உண்மையாக ஸ்பெஷலாக குழந்தை பெற்றவங்களுக்கு இந்த மீனை வச்சு புளிலா தண்ணி வச்சு கொடுத்தோம்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து நல்லா பால் ஊறும். நாங்கள்லாம் இதான் சாப்பிடுவோம் குழந்தை பெற்றா, ஏன்னா அதிகமாக எடுத்துக்கிறோம் இதை, பிள்ளைகளுக்கு நல்லா பால் கிடைக்கும். அதுக்காக இந்த மீனை வச்சு இன்றைக்கி நம்ம சூப்பராக ஆஞ்சு அதே மாதிரி புளிலா தண்ணி தான் வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். புளிலா தண்ணி வச்சு சாப்பிட நினைக்கிறவங்க குழந்தை பெற்றவங்க யாராட்டும் இருந்தால் வீட்டில் இதே மாதிரி காரா மீன் வாங்கி நாங்கள் வைக்கிற மாதிரி இந்த குழம்பு வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இந்த காரா மீனை ஆஞ்சு எடுத்துக்கிறலாம். இந்த காரா மீனை ஆயிரதுக்காகவே ஸ்பெஷலாக எங்கள் பெரியப்பா வந்து நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம அருவாமனை எடுத்துகிட்டு வரல, அதனால எங்கள் பெரியப்பா சொல்லிட்டாங்க, உனக்கு வந்து நான் சூப்பராக நான் வெட்டி ஆஞ்சு தந்துடுறேன், அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. அவ்வளோதான். வயிற்றை கிழிச்சு குடல் எடுத்துட்டாங்க. நம்ம தண்ணி ஊற்றி நம்ம போட்டுக்கு எடுத்துக்கிறோம். நான் தண்ணி வச்சு தந்துடுறேன்.
ஒருத்தங்க தெரியுவா முன்ன முன்ன பண்றோம். பாதியா
நீ வெட்டி வை, நான் எடுத்துக்கிறேன்.
அக்கா ரெண்டு மூணு வெட்டல, ஒரு மூணு போடல.
அதான் நீ வெட்டு, எல்லாத்தையும் வெட்டு, நான் தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கிறேன். கரையா வைக்கிறேன். கேட்டிருக்காங்க. ஆ
ம் ம் ம்.
நீ வெட்டி போட்டதுதான். ஆ
பிச்சுட்டு பிச்சுட்டு கேமரா காட்டிட்டு உள்ள போடும்.
காரம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதே ஒரு 4 நாள் 5 நாள் சும்மா அது பாட்டுக்கு ஃப்ரிட்ஜுக்கு இருந்ததுன்னா சரியாக இருக்கும். ம்
நேற்று வெள்ளனை தொடங்கியிருந்தால் சேசராசா 50 ஓட்டை போட்டாலும் கணக்கில் சேசராசா.
ஆமாம். அது ஏன் இப்போ நம்ம போட்டால் மட்டும் விறுவிறுன்னு போட்டுடுறோம்?
ம்.
ஏன்னா எங்கள் மாமா இருந்தால் இடையில டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, போட விடாம.
ஆமாம்.
ஏதாவது ஒரு நம்பரை கொண்டு வந்துக்கிட்டு இந்தா இப்போ மீன் ஆஞ்சு எடுத்துட்டோம். நம்ம உப்பு போட்டு நல்லா உலச போகிறோம்.
மாப்பிள்ள காசு இருந்தா வாங்கு. இந்த ஒருத்தன் பொடியா இருக்கான் பாரு, காசு இருந்தா வாங்கு.
நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கார மீன் ஆஞ்சி எடுத்துட்டு வந்தாச்சு. நம்ம புளிலா தண்ணி வைக்கிறதுக்கு நம்ம வந்து மசாலா அரைக்கணும். எப்படின்னா ஒரு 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 தேங்காய் முழுசாக எடுத்து அதை கீறி வெட்டி மரிதாஸ் புள்ள வந்து பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். தேங்காய் எடுத்திருக்கோமா. அடுத்து வந்து மிளகும் சீரகமும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உரப்புக்கு தகுந்தாப்புல வத்தல் ஏன்னா மிளகும் உரைக்கும் கொஞ்சம் நல்லா காரமாக, அதனால ஒரு 5-6 வத்தல் போட்டுக்கிறோம்.
அஞ்சாறா?
ஆமாம்,
நான் எரிப்புலி.
பஞ்சார விட்டு நடன குஞ்சு குஞ்சு நடனம் அந்த மாதிரியா ஒரு 5-6.
அதுக்கப்புறம்
பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வெள்ளைப்பூடு, ரசப்பூடு தான் போடணும். இதுக்கு பெரிய பூடு போடாதீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்காது. அந்த ரசப்பூடு தான் அந்த வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சின்ன பூடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி. ஈஸியாடா இது சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அரைக்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா எனக்கு ஹெல்ப் கொடுத்துருக்கு அரைக்கிறது. எங்கள் பெரியப்பா எவ்வளோ சூப்பராக சுவிட்ச் போர்டுலாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எங்கள் பெரியப்பா இருக்கிற இடத்துல அனைத்து வசதிகளும் வந்துடும்.
இதான் போ இதான் போ இதான் போசன்
அந்தமான் காட்டுக்குள்ளே போனால் கூட எங்கள் பெரியப்பா அனைத்து வசதியும் ரெடி பண்ணிடுவாங்க.
இதான் போசன் இதான் போசன்.
தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பட்டு கணக்கட்டாக அரைக்கணும். வந்து எரியட்டும். இப்போ வந்து நம்ம காரா மீன் ஆஞ்சி கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து குழம்ப கூட்ட போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 2 தக்காளியும் அந்த கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் அப்படியே போட்டுக்கிறோம். ஏன்னா இதை நம்ம தாளிக்க போகிறது கிடையாது, நம்ம அப்படியே தான் வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? நம்ம அரைச்சிட்டு வந்தோம் அந்த மசாலா. பருத்தி பால் மாதிரி இருக்கா? இன்ஸ்டாகிராம் சொல்லுவாங்க இது பருத்தி பால் அப்படி. குளியல் தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படி கலக்கி விட்டுட்டு தக்காளியை பிசைஞ்சு விட்டுருவோம். எம்மி
எம்மின்னு என்ன?
எல்லாத்தையும் போற எல்லாமே என்னையோட ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லை நான் வீக்கா இருக்கனா தெரியல பெரியப்பா. பெரியப்பா, அது ஸ்ட்ராங்கா இல்லை நான் வீக்கா?
ம். நீ தான் வீக்கு.
சரி, அவமானப்பட்டாச்சு. இதை கேட்காமலே இருந்திருக்கலாம்.
ஒரு தக்காளி பழத்தை பீசிக்க முடியலைன்னா.
நான் தானே வீக்குன்னு பெரியப்பா.
ம்.
ம், நம்ம ஆட்டில் வச்சாச்சு, அவ்வளோதான். அடுப்பு தூக்கி வச்சிருவோமா? புளிய தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சோம், மூடி வச்சிருவோம்.
ஆ, அம்மா துற வைப்போம். அப்படி கப்ப கம கமன்னு வாடை அடிக்க.
ஆ, புளியா தண்ணி வாசனை பெரியப்பாவுக்கே போயிருச்சு.
ஆ ஆ சரி.
வாடகை பூரா எங்க பெரியப்பா புடிச்சிட்டாங்க.
ஆ சரி.
அப்போ டேஸ்டா இருக்காது இது.
சரி இருக்கட்டு. சோறு வறுக்கும்னா இது குழம்பு இருக்குமா? ஆ, ஏய் போட்டுரு. எனக்கே ஒரு மாதிரி வாய் வருது.
ஏன் வாய் ஊறுதா?
ஆமாம். ஆ, நீ எனக்கு கொடுக்காம குடிக்கிறீங்களா?
ம்,
இல்லையே. ஆ, சூப்பர். நல்லா கொதிக்கட்டும். ஆ, தண்ணி எதுக்கு குடிச்சேன்னு தெரியல, குடலை போட்டு பிரட்டுது. பசி.
அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் தான். லைட்டாக இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு அப்படியே எடுத்து சோத்துல ஊற்றி சாப்பிடுவோம்.
ம், பசி குடலை பிரட்டி.
இவங்க என்ன பேசியே மாட்டேங்காங்க அவங்க அப்படி.
சரி இருக்குது. அங்கே இவருக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னே அத்தை அடுத்த வீட்டில் சண்டை ஓடுவா. ஆனால் அத்தையோட நான் தான் சண்டை ஓடுவேன். ஆமாம், அவள் நாயத்தோட சண்டை ஓடுவா, இவன் நாயம் இல்லாமல் சண்டை ஓடுவா.
உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு.
காலையில.
இங்கே பிரியாணி போகணும்.
ஏய்.
கத்தியா ஒரு கரை எடுக்க ஒரு கரை சேர்ந்தே வருது. நான்லாம் புளிதா தண்ணி அடிச்சு டம்ளரில் ஊற்றி ஊற்றி குடிப்பேன். ஊற்றிட்டியா? ம், பார்த்தீங்கன்னா புளிதா தண்ணி வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து சாப்பிட போகிறோம்.
ஆ, போதும் போதும்.
ம்,
ஐயா
கரண்டில் வர்றது பூரா உங்களுக்கு தான் பெரியப்பா.
ஐயா. ஆ.
இப்படி வாசமாக இருக்குது தீலாரிப்பா.
ம்.
நம்ம எண்ணெயை ஊற்றலை, எண்ணெய் ஊற்றாமே வச்சுட்டோம். இதை தாளித்து வைக்கலாம், இப்படியும் சாப்பிட்லாம். தானாக தேங்காயில் உள்ள எண்ணெயெல்லாம் அப்படியே வரும். ஆனால் நான் கொதிக்க கொதிக்க இருக்குது. அதுதான் இப்போ எனக்கு. அப்பே
ஆ.
இதெல்லாம் பட்டு மடமெல்லாம் சாப்பிடக்கூடாது, அப்படியே ரசம் கணக்காக ஊற்றி குடிக்கணும்.
ஆ.
ஊற்றி குடிக்கணும். என்ன பெரியப்பா?
ம்.
தடியோ சரியான சூடு.
ம்.
என்ன அழகான சாப்பாடை டக்குன்னு வாயில் வைக்க முடியாத கஷ்டம்தான், நெசமா கஷ்டம்.
முடிகிறது கஷ்டம்.
சாப்பிட்டுட்டீங்களா வைப்பா?
ஆ.
அள்ளி வாயில் வச்சிட்டீங்களா? நான் இன்னும் வைக்கலையே.
ஆ. சூப்பர். ஆ.
பயங்கரமான டேஸ்ட் பண்ணல. இந்த மாதிரி சாப்பிட்டா இருமலுக்கெலாம் பயங்கரமாக இருக்கும்.
ம்.
என்ன பெரியப்பா?
அதே மாதிரியா காரா மீன் மட்டும் இல்லை, காயப்போட்ட காராவுலையும் இது செய்யலாம்.
கருவாட்டு
கருவாட்டு காராவுலையும் இது செஞ்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும்.
ஆனால் இதை விட கருவாட்டுக்காரால இன்னுமே டேஸ்ட் வந்து 2 மடங்கு வாங்க. என்ன பெரியப்பா?
ரெண்டு ஆமாம்.
குழந்தை பெற்றவங்களுக்குலாம் இந்த மாதிரி வச்சு கொடுங்க.
சூப்பராக இருக்குது. இது குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் நல்லா கொடுத்தோம்னா நல்லா பால் ஊறும், கொள்ளும், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்க,
உண்மையாக உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா சொல்லுவாங்களா உடம்பு சரியில்லை வாய்க்கு விளங்கலை அப்படின்னு,
நல்லாயிருக்கு. வாய்க்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா, காய்ச்சலாக இருக்கிறவங்க, அப்படி ஒரு மாதிரி சோர்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் தெம்பாக இருக்கும்.
நல்லா சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க.
நல்லா சாப்பிடுவாங்க. ஆ.
பயங்கரமாக புளியா தண்ணி வச்சு இன்றைக்கி நம்ம சாப்பிட்டாச்சு. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடாதவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alapparai channel subscribe பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
இந்த.